அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள் என இங்கு குழும்பி இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, முஃமின்களின் தாய்மார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்கள் மற்றும் நபி தோழியர்கள், வரலாற்று பெண்கள் ஆகிய வரலாற்றிலே முன்மாதிரியாக எடுக்க வேண்டிய பெண்களை குறித்து தான் தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் பெருமானாருடைய இன்னொரு மனைவியான ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு குறித்து நாம் தெரிய இருக்கிறோம். இந்த ஜைனப் ரலி யாருன்னு கேட்டீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மாமியின் மகள். ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பா இருக்கார் பார்த்தீங்களா, அப்துல்லா, அவரோடு உடன் பிறந்த தங்கையினுடைய மகள் தான் இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஜைனப் ரலியினுடைய தந்தையின் பெயர் Jaqh என்று அழைக்கப்படுகிறது. தாயின் பெயர் உமைமா என்ற பெயரை கொண்டு அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு நிறைய சகோதரர்கள் இருக்கிறார்கள், சகோதரிகள். அப்துல்லாஹ் பின் ஜஹ்ஷ் என்று அழைக்கப்படக்கூடியவர், உபைதுல்லா பின் ஜஹ்ஷ் என்றும், அபு அஹ்மத் என்றும், உம்மு ஹபீபா, ஹம்னா போன்ற நிறைய சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு இருந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அவர்களுடைய பெரிய தந்தை எல்லாம், அதாவது தாயினுடைய சகோதரர்கள் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை தன்னுடைய மாமா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் அல்லாஹுடைய மார்க்கத்தை ஏற்று எல்லா வகையிலும் மார்க்கத்துக்கு உறுதுணையாக இருந்தவர்களாக அவங்க இருந்திருக்கிறாங்க. இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவை பொறுத்தவரையில் ஆரம்பத்திலேயே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்ற ஒரு பெண்மணியாக அவங்க இருந்தாங்க. மக்காவிலே இருந்து அல்லாஹுடைய மார்க்கத்தில் 13 ஆண்டு காலங்கள் ஏராளமான கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்து ஒரு வழியாக மதினாவுக்கு அவங்க வராங்க. மதினாவுக்கு வந்ததுக்கு அப்புறமா திருமண வயதை அவர்கள் அடைந்தார்கள். யாருங்க? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. இப்ப அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் உறுதுணையாக இருந்த ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஜைத் பின் ஹாரிசா ரலி யாருன்னு கேட்டீங்கன்னா, ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அடிமையாக இருந்தவர். ஹதிஜா ரலியினுடைய மவுத்துக்கு அப்புறமா ரசூலுல்லாஹோடையே இருக்கிறார். ஒரு முறை தன்னுடைய மகனை மீட்டெடுப்பதற்காக ஹாரிசா வருகிறார். பெருமானாரிடம் பேசுகிறார், முஹம்மதே, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய மகன் திருடர்கள் மூலமாக சந்தையில், அடிமை சந்தையில் விற்கப்பட்டு உங்களுடைய கையில வந்திருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். என்னுடைய மகனை என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்பதாக பெருமானாரிடம் ஜெயிதை குறித்து கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர், உங்களுடைய மகன் ஜெயிது ஒப்புக்கொண்டால் நீங்கள் அழைத்து செல்லலாம் என்று சொன்னார்கள். அப்ப அந்த அடிப்படையில ஜெயிதிடம் ஹாரிசா கேட்கிறார், வாப்பா கேட்கிறாரு, என்னப்பா என் கூட வரியான்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை சாதாரண அடிமையாக பார்க்கவில்லை, தங்களுடைய உறவினுடைய ஒரு நபராக அவங்க என்ன பார்த்தாங்க. எல்லா வகையிலும் எங்களுக்கு உறுதுணையாக அவங்க இருந்தாங்க. பெருமானாரை விட்டு நான் வரவே மாட்டேன் என்பதாக அவங்க செய்தி சொல்லிடுறாங்க. கோவப்பட்டு ஹாரிசா போயிடுறார். அந்த சபையிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இந்த ஜெயிதினுடைய பாசத்தை பார்த்து, ரசூலுல்லாஹ்வுக்கு ஆண் பிள்ளை இல்லை, அதனால் தன்னுடைய ஆண் பிள்ளையை போல வளர்ப்பு மகனாக அந்த மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். இந்த நேரத்தில் என்ன ஆச்சு, மாமியின் மகள் ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் இருக்காங்க பாருங்க, இவங்க இந்த பெண்மணி வந்து திருமண வயதை அவங்க எட்டியிருந்தாங்க. இவர்களுடைய அந்த சிறப்புகளை குறித்து நீங்க நிறைய வரலாற்றுல பார்க்கலாம். நல்ல வீரமான ஒரு பெண்மணியாகவும் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகான ஒரு தோற்றம் கொண்டவராகவும் இவங்க இருந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நம்முடைய வளர்ப்பு மகன் ஜெயித் இருக்கிறாரு, நீங்க அவரை திருமணம் முடிச்சுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது ஆரம்பத்திலே அவங்க என்ன பண்றாங்க, இல்லை இல்லை, ஜெயிதுக்கும் எனக்கும் ஒத்து வராது. ஏன்னா ஜெயித் அலி எப்படி இருப்பாங்க, பார்ப்பதற்கு கருப்பு தேகம், பார்ப்பதற்கு வந்து ஒரு நீக்ரோவை போன்ற தோற்றம் கொண்டவராக ஜெயித் அலி இருந்தாங்க. இந்த அம்மாவும் கொஞ்சம் அழகா இருக்கிறாங்க. இதனாலேயும் அல்ல, அல்லது பல காரணங்களாலேயுமோ இவர்களுக்கு மத்தியில் ஆரம்பத்திலே ஒரு ஒற்றுமை இல்லை. இருந்தாலும் பெருமானார் சொன்னாங்களே என்கிற ஒரு பெயரினால இவங்க ஒப்புக்கிறாங்க. ஒரு ஆயத்தையும் நினைவு கூறுறாங்க. 33வது அத்தியாயத்தின் 36வது வசனம், மா கான லி மூமினின் வலா மூமினத்தின், மூமினான ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அல்லாஹும் அல்லாஹ் ரசூலும் ஒன்றை சொல்லிவிட்டால் அதற்கு மாற்று கருத்து இவங்க கொள்ள மாட்டாங்க. சரி, ரசூலுல்லாவே சொல்றாங்களே என்ற அடிப்படையில் பெருமானாருடைய முடிவை ஜைனப் அவர்கள் ஏற்கிறார்கள். இரண்டு பேருக்கும் திருமணம் நடக்குது. யாருக்கு யாருக்கு திருமணம் நடக்குதுங்க? ஜைனபுக்கும் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹுக்கும் திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்த கொஞ்ச நாளிலேயே இரண்டு பேருக்கு மத்தியில விரிசல்கள் ஏற்பட்டு ஒரு ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனை அதிகமாகி இரண்டு பேர் மத்தியிலே தலாக் ஏற்படுகிறது. அப்போ இந்த தலாக்குக்கு அப்புறமா அவங்க இத்தாலாம் இருந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய மாமியின் மகளுடைய இந்த விதவை கோலத்தை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக மிக வருத்தப்பட்டார்கள். ஜெயிதிடமே சொல்லி அனுப்புகிறார்கள், அந்த ஜைனபை வருத்தப்பட வேண்டாம் என்று சொல்லுங்கள், அந்த ஜைனபை நானே திருமணம் முடித்துக் கொள்கிறேன். இந்த செய்தியை சொல்றதுக்காக என்ன பண்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த சுபச்செய்தியை எடுத்துக்கொண்டு ஜைனப் கிட்ட வரார் வீட்டுக்கு. அப்படி வீட்டுக்கு வரும்போது பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க மாவை பிசைந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ வந்து அல்லாஹுடைய தூதர் உங்களுக்கு சுப செய்தி சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாங்க, உங்களையே அல்லாஹுடைய தூதர் திருமணம் முடித்துக் கொள்ள போகிறார்கள். அல்லாஹ் என்னுடைய விஷயத்தில் எதை தீர்ப்பளிக்கிறானோ அந்த தீர்ப்பு வரும் வரை நான் எதிர்பார்க்கிறேன், இது அழகான ஒரு தீர்ப்பு என்று சொல்லி ரசூலுல்லாஹுடைய முடிவை எடுத்துக்கிறாங்க. இப்ப இந்த நேரத்துல வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சை கிளம்புது. என்ன சர்ச்சை? வளர்ப்பு மகன் ஜெயித், அவருடைய மனைவி யாருங்க? ரசூலுல்லாஹ்க்கு என்ன வேணும்?
ரசூலுல்லாஹ்வுக்கு மருமகள் தானே, வளர்ப்பு மகன் சொன்னா தான் மகனை போல வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தான் மகன் திருமணம் முடித்த ஒரு பெண்மணி, ஒரு மாமனாருங்கிற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹ் இப்படி மருமகளே திருமணம் முடிச்சுக்கிட்டாருன்னு சொல்லி யூதர்களும் கிறிஸ்துவர்களும் நயவஞ்சகர்களும் பெரிய ஒரு பிரச்சனையை எடுத்து விட்டாங்க. இந்த பிரச்சனையை அடக்கும் விதமாகத்தான் அல்லாஹுடைய ஒரு ஆயத் இறங்குகிறது. 33வது அத்தியாயம் 37, 38, 39 ஆகிய வசனங்கள். ஃபலம்மா கலா ஸைதுன் மின்ஹா வத்தரன், அதாவது ஸைத் தன்னுடைய மனைவியிடமிருந்து, குர்ஆன்ல வந்து ஒரு சஹாபியினுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்குன்னா அது ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு தாங்க. ஸைதுடைய பெயரை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். அப்போ ஸைத் தன்னுடைய மனைவியை தலாக்கு விட்ட பின்னால் ஜவ்வஜ்னாகஹா, இந்த ஜைனபை நாம் பெருமானாருக்கு நாமே திருமணம் முடித்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லிகைலா அலல் மூமினின ஹரஜுன், யாருடைய உள்ளத்திலும் மனக்கசப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படி செய்தோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். அது மட்டுமல்லாமல் வளர்ப்பு மகன் ஒருபோதும் சொந்த மகனாக முடியாது. இப்போ ஒரு ஆள் எடுத்து நீங்க பிள்ளையெல்லாம் எடுத்து வளர்க்குறோம், அந்த பிள்ளைக்கு வந்து சொந்த பிள்ளைக்கு இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டி, சொந்த பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகள் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு கார்டியனா இருந்துக்கலாமே தவிர, அவர்களை பார்த்து கொள்ளலாமே தவிர, ஒருபோதும் சொந்த பிள்ளையினுடைய உரிமையும் அந்தஸ்தும் வளர்ப்பு பிள்ளைகளுக்கு இல்லவே இல்லை என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 33வது அத்தியாயத்தின் 4வது ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் கல்பைனி ஃபி ஹௌஃபிஹி, ஒரு மனிதனுக்கு ரெண்டு உள்ளத்தை அல்லாஹ் தர விரும்பவில்லை, தரமாட்டான். மேலும் உங்களுடைய வளர்ப்பு பிள்ளைகள் உங்களுடைய சொந்த பிள்ளையை போலவும் இருக்க மாட்டார்கள் என்கிற ஆயத்தை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். அப்படிதான் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா எப்பொழுதுமே தன்னை சிறப்பிச்சு சொல்லுவாங்களாம். உங்களெல்லாம் மற்ற மனைவிமார்களை பார்த்து, உங்களை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உறவுகள் மூலமா சாட்சியா வச்சு திருமணம் முடிச்சாங்க, ஆனா என்னை அல்லாஹ்வே திருமணம் முடித்து வைத்தான் என்று சொல்கின்ற ஹதீஸ் அனஸ் ரலி அறிவிக்க புகாரில் 7420வது செய்தியாக நீங்க பார்க்கலாம். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்த பின்னால் பெரிய ஒரு விருந்து கொடுத்தாங்க. இந்த செய்தியை அனஸ் ரலியே அறிவிக்கிறாங்க புகாரில 5168வது செய்தியாக நீங்க பார்க்கலாம். எதுக்கு இந்த சம்பவம்? பெருமானார் ஒரு ஆட்டை அறுத்து விருந்து கொடுத்தாங்க. விருந்து கொடுத்த பின்னால் சஹாபாக்கள் எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டு விருந்தெல்லாம் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகி ரசூலுல்லாஹ் வீட்டில் எல்லாம் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. இது பெருமானாருக்கு சில ஒரு சடைவை ஏற்படுத்துது. என்னடா இவங்க ரொம்ப நேரம் இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்களே அப்படி இப்படி கொஞ்சம் நடமாடும் போது பாதி பேர் போயிட்டாங்க, 3 பேர் மட்டும்தான் பேலன்ஸ். அந்த 3 பேர் என்ன பண்றாங்க, போகாம உட்கார்ந்துட்டே இருக்கிறாங்க. பெருமானார் வந்து எப்படி இவங்களை சொல்றதுன்னு தெரியல. ஆனால் ஒரு கடைசி நேரத்தில் அந்த 3 பேரும் பிரிந்து விட்டார்கள். அனஸ் ரலியையும் வெளியேறுமாறு பெருமானார் ஏவி விட்டார்கள். எனக்கும் பெருமானாருக்கு மத்தியில் ஒரு திரையை பெருமானார் போட்டு விட்டார்கள். அப்ப இந்த மாதிரி என்னங்க, அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் நீங்க வந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கினான். 33வது அத்தியாயம் 53வது வசனம். அதாவது யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா ததுகுலு புயூத்த நபியி, நபியுடைய வீட்டில் நீங்கள் அனுமதி பெறாமல் நுழைய வேண்டாம். அனுமதி பெற்று நீங்கள் நுழைந்தால் நிச்சயமாக உங்களுடைய நேரத்தை நீங்கள் சுருக்கிக் கொள்ளுங்கள். அந்த வீட்டின் பாத்திரத்தையே நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டாம். ஒரு நீண்ட நெடிய வசனமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். இந்த ஒரு பண்பு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணுங்க. எத்தனை நபர்களுக்கு விருந்தாளியா போய் இருக்கிறோம், ஒரு வாரம் சில பேர்லாம் இருக்கிறாங்க விருந்தாளின்னு போவாங்க, ஒரு மாசம் டேரா போட்டுறது. எப்படிதான் இவங்க போவாங்க? அதாவது விருந்தாளிகளை உபசரிக்கணும், விருந்தாளிகளுக்கு சிறப்பளிப்பது ஈமானில ஒரு பகுதி, அவர்கள் மூமினுக்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. ஆனா அந்த விருந்தளிக்கக்கூடியவர்கள் சடைவு தருகிற வகையில் நாம் இருந்தால் அது பெரிய பாவம் என்பதாக அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகிறான். ரெண்டாவது விஷயம், ஒரு மனிதனுடைய வீட்டில் அனுமதி பெற்றுத்தான் நாம் நுழைய வேண்டும். இன்னைக்கெல்லாம் நம்ம மற்ற வீட்டுகளை போய் என்னங்க பண்றோம், அனுமதி கேட்கிறோம், போறோம். ஆனா சொந்த வீட்டிலே கூட சலாம் சொல்லித்தான் நீங்கள் நுழைய வேண்டும். உங்களுடைய சலாமிற்கு என் வீடு தானே யாருன்னு சொல்லி யாருமே இல்லை, அப்படி இருந்தாலும் கூட வீட்டுக்குள் நுழையும் போது சலாம் சொல்லி போகணும். அப்படிப்பட்ட ஒரு சலாமிற்கு வானவர்கள் பதில் சொல்வார்கள் என்கிற ஒரு செய்தி நீங்க பார்க்கிறீங்க. அப்படி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெருமானார் திருமணம் முடிக்கும் போது ஹிஜ்ரி 3 அல்லது 5 ஆண்டாக அது இருந்தது. அப்படி துல்காதா மாதத்தில் திருமணம் முடித்தார்கள். அப்போது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு 35 வயதாக இருந்த ஒரு சம்பவத்தை தபகாத் பின் சாத் என்கிற கிதாபில் 8வது பார்ட்டில் 114வது பேஜ் நீங்க பார்க்கலாம். இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய இபாதத், பெண்களிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு பண்பு என்ன தெரியுமாங்க? பள்ளியோடு தொடர்பு இருக்கணும். இன்றைக்கு நம்முடைய இந்த ஏரியா எடுத்துக்கிட்டாலும் கூட பெண்களுக்காக தனிப்பட்ட தொழுகை இடம் என்று எங்கேயுமே இல்லை நம்ம பள்ளியை தவிர. ஆனால் அன்றைய காலத்திலே இன்னைக்கும் பல ஊர்களுக்கு போய் பார்க்கிறோம், கீழக்கரை காயல்பட்டங்கிற ஊரெல்லாம் பெண்களுக்கும் தனி தொழுகை இடமே வச்சிருக்கிறாங்க. ஆனா இன்றைய சமுதாயம் எப்படி நடக்கிறாங்க, பெண்களா அவங்களுக்கும் பள்ளிக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது, பள்ளி பக்கம் போகவே கூடாது என்கிற நிலைப்பாட்டை பார்க்கிறோம். ஆனால் அன்றைக்கு ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பள்ளியோடு உள்ள தொடர்பை பாருங்கள். ஒருமுறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். இந்த செய்தியை அனஸ் ரலி அறிவிக்க புகாரில் 1150வது செய்தியாக, முஸ்லிமில் 1437வது செய்தியாக நீங்க பார்க்கிறீங்க. பள்ளிவாசல் ரசூலுல்லாஹ் போனா ஒரு ரெண்டு தூண் இருக்கிறது. அந்த ரெண்டு பெண்கள் இருக்கக்கூடிய தொழுகை இடம். அந்த தூண்ல கயிறு கட்டப்பட்டு இருக்கிறது. இது எதற்காக கயிறு, என்ன நோக்கத்துக்காக கட்டப்பட்டது என்று சொல்லும்போது, இது ஜைனப் பின்த் ஜஹ்ஷினுடைய தொழுகை இடம். அங்கதான் எப்போ அவங்க நின்று தொழுவாங்க. கொஞ்சம் உடல் பருத்து இருக்கிற, கொஞ்சம் உடல் வந்து கொஞ்சம் குண்டா இருக்கிற காரணத்தினால அவங்க கொஞ்சம் ரொம்ப நேரம் நின்று தொழ முடியாத போது அந்த கயிற்றில் அப்படியே சாஞ்சுக்கிடுவாங்க. அதுக்காக கட்டப்பட்ட கயிறுன்னு சொன்ன உடனே பெருமானார் கண்டிக்கிறார்கள்.
அவ்வளவுன்னு கஷ்டப்பட்டு நீங்க அல்லாஹ் வணங்க வேண்டிய நிலைமை இல்லை. உங்களால் நிற்க முடியவில்லையா, அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து தொழ முடியலையா, உறங்கிக் கொண்டு நீங்கள் தொழுவுங்கள். உறங்கிக் கொண்டேன்னா சில பேர் கோமால ரொம்ப படுத்த படுக்கையா இருப்பாங்க, அவங்க கூட தொழுகை விடக்கூடாதுங்கிறதுக்காக தக்பீர் கட்டி கொண்டு சஜிதா பண்ற மாதிரி, ருக்கு பண்ணுகிற மாதிரி, தொழுகையினுடைய அர்க்கானங்களை செய்யற மாதிரியான ஒரு எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அம்மையாருக்கு அப்படிப்பட்ட ஒரு அறிவுரையை சொல்றாங்க. இப்ப இந்த செய்தியிலிருந்து நமக்கு என்ன விளங்குது? அவங்க எந்த அளவுக்கு, அதாவது இன்னைக்கு கொஞ்சம் உடல் பெருத்து போயிருச்சா, நிக்க முடியல, குனியல முடியல அப்படிலாம் சொல்லுவோம். ஆனா இந்த அம்மையார் பள்ளிக்கு போய் அல்லாஹ்வினுடைய இல்லத்திலே நின்று வணங்கி என்னுடைய கால் வலித்தாலும் பரவாயில்லை என்று தொழுதிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய பெண்களிலே பள்ளியோடு உள்ள தொடர்பு என்ன? நம்முடைய ஆண்கள் அதுல கவனம் செலுத்துகிறோமா? நம்முடைய சமுதாயம் பெண்களை பள்ளிக்கு வரவழைக்காத காரணத்தினால தான் எங்கு பார்த்தாலும் தர்காக்கள் பெண்கள் குழும்பி இருக்கிறார்கள். நீங்கள் வேண்டுமானால் வியாழக்கிழமை இரவிலே, அதாவது மவுண்ட் ரோடு தர்கா, புதுப்பேட்டைக்குள்ள இன்னொரு தர்கா இருக்கு, அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்கள் தான் நிரம்பி வழிகிறார்கள். அல்லாஹ்வுடைய இல்லத்தில் அனுமதிக்கப்படாத காரணத்தினால் அவர்கள் எங்கே செல்வார்கள்? இன்னும் சொல்ல போனால் வெள்ளிக்கிழமை காலையிலெல்லாம் கோயில்களில், மாற்று மத வணக்க ஸ்தலங்களில் யார் இருக்கிறார்கள்? அதிகமாக இஸ்லாமிய பெண்களும் இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். பாலுக்கு, அதாவது பாம்புக்கு நாங்கள் பால் ஊத்துகிறோம், குழந்தை வரம் கேட்டு தொட்டில் கட்டி விடுகிறோம் என்ற நிலை இஸ்லாமிய பெண்களுக்கும் வருவதை இன்னைக்கு பார்க்கிறோம். காரணம், அல்லாஹ்வுடைய பள்ளியோடு தொடர்பில்லை, ஒரு ஈமானிய உணர்வு இல்லை. ஆனால் அன்றைக்கு இருந்த ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளியோடவே அதிக தொடர்புடைய ஆளா இருந்திருக்கிறாங்க. இவங்களுடைய நல்ல பண்புகளை குறித்து ஒரு செய்தி நீங்க பார்க்கலாம். ஹில்யத்துல் அவுலியா என்கிற புத்தகத்தில் 2வது பாகம் 53வது பக்கத்தில் இந்த செய்தி உள்ளது. அதாவது ஒரு போரில் இருக்கக்கூடிய கனிமத்து பொருள்கள், கனிமத்து பொருள்னு சொன்னா எதிரிகள் விட்டு ஓடுறாங்க பாருங்க, அந்த பொருளை எல்லாம் சஹாபாக்களுக்கு பங்கு வைத்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது ரசூலுல்லாஹ் முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு வார்த்தையை ஜைனப் அலி சொல்லிட்டாங்க. அப்போ நான் உமர் அலி அல்லாஹ் அவங்க கண்டிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் முகம் சுளிக்கிற மாதிரி வார்த்தை நீங்க பேசுறீங்களா அப்படி கண்டிக்க போகும்போது உமர் அலி ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்க. உமரே, ஜைனபை பார்த்து நீங்க அப்படி பேசாதீங்க, ஏனென்று சொன்னால் அவர் மிக மிக தக்குவா உள்ள பெண்மணியாக இருக்கிறாரு, விருந்தோம்பல் அளிப்பதிலே சிறந்த பெண்மணியாக அவங்க இருக்கிறாங்க, நல்ல வெட்கம் உள்ள பெண்மணியாக, அது மட்டும் இல்லாமல் ஏழைகளுக்கு உணவளிப்பதிலே சிறந்த பெண்மணியாக அவங்க இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி ரசூலுல்லாஹ் உமர் அலிக்கு சொல்றாங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு ஒழுக்கம், தக்குவா, இபாதத் பெண்களிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நம்ம ஏற்கனவே ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா வரலாறுல பார்த்தோம். ஜைனப், அதாவது இந்த ஜைனப் அலியுடைய வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் போயிட்டு வரும்போது தான் என்ன பண்ணுவாங்க, தேன் சாப்பிட்டு ரொம்ப நேரம் அங்கேயே தங்கிடுவாங்க. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது பிடிக்குமோ அதை செய்து வழங்குகிற ஒரு பக்குவம் உள்ள பெண்மணியாக அவங்க இருந்திருக்கிறாங்க. எப்படியாவது ஜைனப் வீட்டுக்கு ரசூலுல்லாஹ் அதிக நேரம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் பண்ண பிளான் என்ன, என் வீட்டுக்கு வந்தா ரசூலுல்லாஹ்வுடைய வாய் நாறுது நான் சொல்றேன், நீ உங்க வீட்டுக்கு வந்தா அப்படி சொல்லுன்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் தேனையே ஹராமாக்கிடுறாங்க. 66வது அத்தியாயத்தின் 1வது வசனம், யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு மா ஹல்லல்லாஹ், அல்லாஹ் ஹராமாக்கியதை ஏன் நீங்க, அல்லாஹ் ஹலாலாக்கியதை நீங்க ஹராமாக்கிக்கிறீங்க உடனே அந்த ஆயத்து இறங்குது. அப்படிப்பட்ட அந்த சம்பவம் நடந்தது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் தான். அது மட்டுமல்ல, ஒரு சம்பவம், அழகான ஒரு சம்பவம். இந்த அளவுக்கு அல்லாஹுக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிறான்னு பாருங்களேன். தன்னுடைய சகோதரன் நெருங்கி, அதாவது உடன் பிறந்த சகோதரன் இறந்து விட்டார். இந்த செய்தியை ஜைன், அதாவது அபி சலமாங்கிற சஹாபி பெண் அறிவிக்கிறாங்க. புகாரில 1282வது செய்தியா நீங்க பாக்குறீங்க. இந்த அம்மா ஜைனப் அலி வீட்டுக்கு போறாங்க. சகோதரன் இறந்திருக்கிறார். இறந்திருந்த சகோதரர், அந்த சகோதரருடைய மரணத்தினால் இந்த அம்மாவுடைய மனதில் வேதனை இருக்கிறது. ஆனாலும் மறுமணம் பூசிக்கொண்டு அந்த அம்மையாருடைய முகத்தில் எந்த விதமான வருத்தமும் இல்லை. ஏமா உன்னுடைய சகோதரர் மௌத்தா போயிருக்கிறாரு, இவ்வளவு வருத்தப்படாம நீங்க எப்படி இருக்கீங்கன்னு உடனே, ஒரு மனிதர் இறந்து விட்டால் 3 நாளைக்கு மேல் துக்கமே இல்லை. யார் இறந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி கொடுத்திருக்கின்ற ஒரு வார்த்தை. என் கணவர் இறந்தால் மட்டுமே, ஒரு பெண்ணினுடைய கணவர் இறந்தால் மட்டுமே 4 மாதம் 10 நாட்கள் வருத்தம் என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன சோதனைகள் கொடுத்தாலும் என்ன கஷ்டங்கள் கொடுத்தாலும் அதை முழுக்க முழுக்க இறைவனுக்காக தாங்கிக் கொள்கின்ற பக்குவம் உள்ள பெண்மணியாக இருந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய செயல்பாடுகள் ஏதாவது கஷ்டமோ சோதனைகள் இருந்தால் அதை தாங்கிக் கொள்கிற மனப்பக்குவம் நம்முடைய பெண்களுக்கு இருக்கிறதா? இல்லை. அன்பிற்கினியவர்களே, இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா எந்த அளவுக்கு அவங்க நல்ல குணம் கொண்ட பெண்மணியாக இருந்தாங்க தெரியுமா? ஐஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வரலாறு இன்ஷா அல்லாஹ் பின்னாடி தெரிய இருக்கிறோம். அந்த ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு முறை சஃப்வான் பின் முஅத்தல் என்கிற நபித்தோழரோடு சேர்த்து அவதூறாக யூதர்கள் மூலமாக பேசப்பட்டார்கள். அப்போ கொஞ்ச நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்பவும் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. என்னடா இது இப்படிப்பட்ட சிக்கலாகி போச்சேன்னு சொல்லி. அப்ப நேரடியா யார் வீட்டுக்கு வராங்க? இந்த ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, இப்படி எல்லாம் அவதூறு சொல்றாங்க, ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. அப்ப அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய கண், என்னுடைய காது, என்னுடைய நாவ் அசிங்கம் அடைவதை விட்டு நான் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடிக்கிறேன். இப்படி எல்லாம் இந்த மக்கள் அவதூறு பேசுகிறார்களே, ஐஷாவை பத்தி நபியே உங்களுக்கு தெரியாதா? அவருடைய நல்ல பண்புகள் உங்களுக்கு தெரியாதா? அவருடைய தக்வா உங்களுக்கு தெரியாதா? நிச்சயமாக அவர் சிறந்த பெண்மணியாகத்தான் இருப்பார் என்று ஐஷா அலிக்கு சப்போர்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐஷா அலியை குறித்து உண்டான செய்தி குர்ஆன்ல இறங்குது. இறங்குனதுக்கு அப்புறமா நேரடி ஐஷா அலி இந்த ஜைனப் அம்மாவுடைய வீட்டுக்கு வந்து, நான் வருத்தப்படும் போது பெருமானாரிடத்தில் நல்ல வார்த்தையை சொன்னீர்களே, நீங்கள் தான் சிறந்த தாய் என்பதாக பாராட்டிய செய்தியையும் நீங்கள் புகாரிலே ஐஷா அலியை அறிவிக்க 2661வது செய்தியாக நீங்க பார்க்கலாம். இதுல நம்முடைய மக்களுக்கு எல்லாருக்கும் உள்ள படிப்பு என்ன தெரியுமா? அவதூறான பேச்சு, அசிங்கமான பேச்சு, அடுத்த ஆளுக்கு நோவினை தரக்கூடிய பேச்சை பேசுறது பெரிய பாவம். அதை காதால கேட்கறதே தவிர்த்துக்கணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான் 23வது அத்தியாயத்தினுடைய 1வது வசனம், வல்லதீன ஹும் அனில் லக்வி முஅரிலூன். அவர்கள் அல்லாஹ்வினுடைய அடியார்கள் எப்படி தெரியும்? வீணான பேச்சுக்களை விட்டே விலகி வாழ்வார்கள். தவறான ஆபாசமான பேச்சுக்களை அவர்கள் பேச மாட்டார்கள். மேலும் அந்த தவறான பேச்சு நடக்கிற இடத்திலே கூட நிற்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியாக இருந்திருக்கிறாங்கன்னு சொன்னா நம்முடைய தாய்மார்கள் நிலைமை என்ன? நம்முடைய மக்கள் நிலைமை என்ன?
எங்கு பார்த்தாலும் அவதூறான பேச்சுக்கள். போனை எடுத்தால் 2 நாள் போன் வரலையா, ஃப்ரெண்டுகிட்ட இருந்து போனை போட்டு என்ன நடந்துச்சு, என்ன விலாவரி, என்ன சமாச்சாரம், இப்படி கேட்க நிலைமை பார்க்கிறோம். இதுலேயே நாட்களையும் நேரங்களையும் கழிக்கிற மக்களை பார்க்கிறோம். ஆனா இந்த அம்மையார் சொல்கிறார்கள், இப்படிப்பட்ட பேச்சை கேட்பது நான் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. ஒரு அழகா, அதாவது இவங்க வந்து எதோ இருந்தாலும் பட்டுன்னு சொல்லிடுவாங்க. யாருக்காகவும் வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய குணம் இவங்கள்ட்ட கிடையாது. பெரிய ஆளா இருந்தா கொஞ்சம் அப்படியே பவ்யமா போறது, சொல்ற வேண்டிய கருத்தை அப்படியே உள்ள வச்சுக்கிறது அப்படிலாம் கிடையாது. பெருமானார் இருந்தாலும் சரியான கருத்தை சொல்லுவாங்க. அதுல ஒரு சம்பவம் பாருங்க, புகாரில 2581வது செய்தியாக இதை பார்க்கலாம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில இருந்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட் அன்பளிப்பை வழங்குவாங்க. இப்ப ஜைனப் ரலி சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், எல்லா மனைவிமார்கள் வீட்டில் இருக்கும்போது நீங்க கிஃப்ட்டை வழங்கணும். எப்ப ஆனா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி வாய்ப்பு அமைஞ்சு போச்சு. ஐஷா அலி வீட்டில் தான் கொடுக்கணும்னு நியத்து கிடையாது. ஆனால் இந்த செய்தியை கேட்ட உடனே அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றிக்கொள்கிறார்கள். இந்த சஃபியா, அதாவது ஹப்சார் அலியும் ஐஷா அலியும் சஃபியார் அலியை யூதன் சொன்னாங்க, நேற்று சம்பவத்தை பார்த்தோம் இல்லையா? அப்படியா சவுதார், அதாவது சஃபியார் அலி அல்லாஹ் அன்ஹா மன வருத்தப்பட்டு நம்மள யூதன் சொல்றாங்களே அப்படின்னு வீட்டில் அழுது கொண்டு இருக்கும்போது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா தான் போய் சமாதானம் சொல்லி அவங்கள அமைதிப்படுத்தி பெருமானாரையும் அழைத்து கொண்டு போய் சென்று சொன்னாங்க. அந்த அளவுக்கு நம்ம மூலமா பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையோ, ஒரு ஆள் வேதனையில் இருக்கிறாங்கன்னா அவங்க வேதனைக்கு மருந்தா இருக்கணும். அதுதான் ஒரு மூமினுக்கு செய்ய வேண்டிய அழகான ஒரு பண்பு. அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு பண்பும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்களை பத்தி ஒரு முன்னறிவிப்பு செஞ்சிருக்காங்க. முக்கியமான ஒரு சம்பவம், சீக்கிரம் முடிச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதாவது எனக்கு பின்னால் கை நீளமான உள்ளவர்கள் தான் என் மனைவிலேயே முதல் முதலாக மரணிப்பார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செஞ்சாங்க. ஐஷா அலி இந்த செய்தி அறிவிக்கிறாங்க. புகாரில 1420வது செய்தியாக நீங்க பாக்குறீங்க. என்னுடைய மவுத்துக்கு அப்புறமா என் மனைவியில கை நீளமானவங்கன்னு சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹ். யார் கை நீளமா இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு குச்சி எடுத்து கையை அளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா சவுதார் அலி, அவங்க வரலாறு பார்த்தோம் இல்லையா, அவங்க கை தான் ரொம்ப ரொம்ப நீளமா இருக்கு. எல்லாரும் இவங்க தான் முதல்ல மௌத்தா போவாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்றாங்க, அவங்க ஃபர்ஸ்ட் இறந்து போயிடுறாங்க. ரசூலுல்லாஹ் மரணிச்சதுக்கு அப்புறமா மனைவிமார்களை முதல் முதலா மௌத்தா போனது ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் அலி தான். என்ன விஷயங்க ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க? நம்ம பேச்சு வாக்கிலே சொல்லுவோம் இல்லையா, உனக்கு கை நீளம் ரொம்ப, உனக்கு ரொம்ப, அதாவது டக்குன்னு திக்கி சில பேர் அடிச்சிருவாங்க, அல்லது சில பேர் வந்து வாயில வந்து டக்குன்னு விட்டுருவாங்க, உனக்கு வாய் ரொம்ப நீளையான்னு சொல்லுவோம். அதுக்கு வாய் ரொம்ப நீளமா, இந்த அளவு நீளமா, அப்படி கிடையாது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து அப்படி சொன்னாங்கன்னா, கொடுத்து கொடுத்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக தர்மம் செய்து செய்து கை நீளமானவர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அல்லாஹ்வினுடைய திருப்திக்காக தர்மம் செய்யக்கூடிய பக்குவம் உள்ள ஆள் இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சியில 12,000 திர்ஹம் அவங்களுக்கு கிடைத்த போது சுபஹானல்லாஹ், இதை விட எனக்கு சொர்க்கத்தின் சுகமே பெரிதாக இருக்குமே என்று சொல்லி அத்தனையும் தர்மம் செய்த ஒரு செய்தியை தபகாத் பின் சாத் என்கிற கிதாபில் 8வது பகுதியில் 110வது பக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, இவர்கள் முஸ்லீம்கள் மூலமாக, ஏழைகள் மூலமாக செல்லமாக அழைக்கப்பட்டார்கள். உம்முல் மசாக்கின், ஏழைகளின் தாய் என்று அழைக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு பேரிச்ச மர கன்றுகளை எல்லாம் நட்டி வைத்து அதன் மூலமாக வரக்கூடிய விளைச்சலை கொண்டு இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஏழைகளுக்கு தர்மம் செஞ்சிருக்கிறாங்க. இவங்களுடைய மௌத்து செய்தியை கேட்டு எல்லா ஏழைகளும் கண்ணீர் வடித்து பல நாட்கள் அழுதாங்கன்ற செய்தியை ஒரு நீண்ட நெடிய வரலாற்றினுடைய தொகுப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இவங்க இறங்கி மரணிக்கும் போது ஒரு திருகம் கூட இவங்களுடைய கையில இல்லாம எல்லாவற்றையும் ஏழைகளுக்காக கொடுத்து அவர்கள் மரணித்த செய்தி நீங்க பார்க்கலாம். ஹிஜ்ரி 20 53 வயதாக இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களில் முதல் நபராக ரசூலுல்லாஹ்வுக்கு அப்புறமா இவங்க மரணிச்சாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களுக்காக தொலை வைத்தார்கள். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவினுடைய உறவினர்களான Usama, Abdullah bin Abi Ahmad, Muhammad bin Talha போன்றவர்கள் கபரில இறங்கி அம்மையாரை அடக்கம் செய்த வரலாறை நீங்கள் இந்த ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹுடைய இறுதிக்கட்ட வரலாறாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆக அன்பிற்கினியவர்களே, பெருமானாருடைய மனைவிமார்களில் தன்னுடைய மாமி மகள் என்கிற முதல் சிறப்பு, தன்னுடைய மகள் என்கிற இன்னொரு சிறப்பு, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி என்கிற இன்னொரு சிறப்பை கொண்டு அந்த அளவுக்கு அல்லாஹுக்கு உகந்த எல்லா வகையிலும் தக்குவாவையும் ஈமானையும் கொண்ட பெண்மணியாக அவங்க இருந்திருக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு முக்கியமான ஒரு பண்பை நாம் படிப்பினையாக எடுத்து கட்டுச்சோறாக எடுத்து நம்முடைய இல்லங்களுக்கு நாம் திரும்ப வேண்டும். ஒன்று, அல்லாஹினுடைய மார்க்கத்துக்காக எவ்வளவு வேண்டுமானாலும் கொடுக்கலாம், அல்ல அல்ல குறையாத அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தரக்கூடிய நன்மை. அந்த அளவுக்கு வீட்டு வேலையெல்லாம் செய்து தான தர்மங்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது பேரித்த மரங்களை கன்றுகளை நட்டு வைத்து அதன் மூலமா வரக்கூடிய விளைச்சல தர்மம் கொடுத்திருக்கிறாங்க. கையில ஒரு 10,000 வருதுன்னா அந்த 10,000 அப்படியே கட்டா தூக்கி கையில வந்தோடனே தர்மமா கொடுப்போமா? கொடுக்கிறவங்க கூட ஒரு நிமிஷம் யோசிப்போம். ஆனா இந்த அம்மையார் அப்படி அல்ல, மரணித்தாலும் நம்மோடு வரக்கூடிய நன்மைதான் முக்கியம் என்ற அந்த அம்மையாருடைய வாழ்க்கை அப்படி இருந்தது. ரெண்டாவது, கெட்ட பேச்சுக்கள், அவதூறான காரியங்கள், பாவமான காரியங்களை ஒருபோதும் காதிலே கேட்கக்கூடாது. அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் மருந்தாக இருக்க வேண்டுமே என்கிற ஒரு பன்மை. நம்மால பாதிக்கப்படக்கூடாது என்கிறது ஒரு பெரிய விஷயங்க. அப்படி பாதிக்கப்பட்டுட்டாங்க, வேற ஆள் மூலமா பாதிக்கப்பட்டுட்டாலும் அவங்களுடைய சந்தோஷத்தை நாம் பகிர்ந்துக்கணும், சந்தோஷத்தை ஏற்படுத்தணுங்கிற ஒரு குணம் எல்லோரும் இருந்து விட்டால் இந்த சமுதாயத்துல சண்டையோ சச்சரவோ பிரச்சனையோ குடும்பத்துல விரிசல்கள் எதுவுமே இல்லாம இருக்கும். அப்படிப்பட்ட பண்புகளை இந்த தாயின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹாவின் மூலமாக அப்படிப்பட்ட அல்லாஹுடைய பாதையில் தான தர்மங்கள் செய்கின்ற பாக்கியத்தையும் அல்லாஹுக்காக இந்த சமுதாயத்திலே ஒற்றுமையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல பண்புகளை நம் அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.